கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். ஆவியானவர் நமக்கு அச்சாரமாயிருக்கிறார். ஆங்கில வேதாகமத்தில் அச்சாரம் என்றால் Guarantee என்று எழுதப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு, ஒருவர் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிலத்தை வாங்குகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் அந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்பாக முன் அடையாளமாக முன் கட்டணம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அதற்குரிய ஒப்பந்தத்தில் மீதி தொகையை மூன்று மாதங்களில் செலுத்துவதாக கையெழுத்து போடுகிறார். அவர் கொடுத்த அந்த பத்து பர்சன்ட் தொகை தான் அச்சாரம். அவர் அந்த நிலத்தை வாங்குவதற்கு முன்பணமாக கொடுத்தது தான் அச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. அப்படித்தான் ஆவியானவர் நமக்கு முன்பாகவே அச்சாரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாளில் கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்பதற்காக ஒரே நாளில் கிறிஸ்துவை போல மாறிவிட முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. காரணம், நாம் பாவம் நிறைந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் அச்சாரமாய் இருக்கிறபடினால் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்கு ஏற்ற சுவாசத்தை நமக்குள்ளாக கொண்டு வருவார் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஆவி என்னும் அச்சாரம் இல்லாத ஒருவனும் கிறிஸ்துவை போல மாற முடியாது. உலகத்தில் அநேகர் சன்மார்க்கமாய் வாழ முயற்சி செய்தாலும் அவர்கள் ஆவி என்னும் அச்சாரத்தை குறித்து ஒரு தெளிவு வெளிச்சம் இல்லாமல் இருப்பது ஒரு பரிதாபமான காரியமாகும். நமக்கு ஒரு சந்தோஷம் என்னவென்றால் நமக்குள்ளாக ஆவியானவர் இருப்பது, அவர் நமக்கு அச்சாரமாய் இருப்பது. நாம் போவது நல்லது, தேற்றரவாளன் வருவார், அவர் வந்து எனக்குரியதிலிருந்து எடுத்து போதிப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை இயேசு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் பெந்தெகோஸ்தே நாளிலே நிறைவேறியது மாத்திரமல்ல, இன்றும் நம்மோடு கூட ஆவியானவர் அச்சாரமாய் காணப்படுகிறார். ஒரு இளம் வாலிபன் படித்து முடித்த வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நிறுவனம், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகிறோம், அதற்கு முன்பணமாக ஒரு லட்சம் ரூபாய் செலுத்துங்கள் என்று சொல்லி அச்சாரமாய் செயல்பட்டார்கள். ஆனால் நடந்தது, அந்த நிறுவனம் பணத்தை வாங்கி பின் நாட்களில் அந்த வாலிபனை ஏமாற்றி விட்டது. இப்படித்தான் உலகத்தில் அநேகர் அச்சாரமாய் இருப்பதை போல காணப்பட்டாலும் ஆவியானவர் என்னும் அச்சாரத்தை போல வேறொன்றும் காணப்பட முடியாது. அவரை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் பிதாவின் ஆவியானவர், கிறிஸ்துவின் ஆவியானவர். ஒன்று இரண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறாராம். ஆவியானவர் உங்களுக்குள்ள அச்சாரமாய் காணப்படுவாரானால் நிச்சயமாகவே அவர் உங்களை உயர்த்தி ஆசிர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை உங்களோட கூட இருப்பதாக. ஆமென்.